வெப்சைட்டுங்கிறது ஓப்பன் ஆயிருச்சு. Choice Filling பண்ணுறது இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் ரவுண்டு ஒன்றுக்கு Upward Result வெளியாயிருக்கு. எவ்வளோ பேருக்கு ரவுண்டு ஒன்றில் சீட்டு கிடச்சிச்சு, ரவுண்டு டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி Choice Filling பண்ணணும். ஸோ இப்போ ரவுண்டு டூக்கு Choice Filling இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நடக்க போகுது. பொறுமையாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Choice Filling பண்ணிக்கலாம். ஸோ மாணவர்களே, வேக்கன்சி இங்கே பாருங்கள், ஆஃப்டர் ரவுண்டு ஒன்றுன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆஃப்டர் ரவுண்ட் ஒன் இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வேக்கன்சி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே எவ்வளோ இடங்கள் இருக்குது, அதாவது வந்து டாப் காலேஜஸில் எவ்வளோ இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். லைவுக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே யாருமே பயப்பட வேணாம். எவ்வளோ இடங்கள் இருக்குங்கிறது நான் முன்னாடியே கூட இந்த வேக்கன்சியெல்லாம் நம்மளோட குரூப்பில் அனுப்பிட்டேன். நிறையா வாட்ஸ்அப், நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் இதிலலாம் அனுப்பியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சீட்ஸ் கிடச்சிச்சு அப்படிங்கிற விவரங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், ரவுண்டு இப்போ எவ்வளோ பேருக்கு இடம் கொடுத்துருக்காங்க எல்லா விவரங்களுமே இதில் போட்டிருப்பாங்க. இந்த இதிலே பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ப்ரெஸ் ரிலீஸும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து டேட்டாவோட எவ்வளோ பேர் சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணாங்கங்கிற விவரங்கள் வரும். ஆனால் இப்போ நம்ம இப்படி பார்த்துடலாம். இப்போ பாருங்களேன், ஒன்றாவது ரவுண்டில் யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கு சீட்டு கிடச்சிச்சிங்கிற விவரங்கள் இப்போ இந்த லைவ்லேயே உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரவுண்டு டூக்கான Choice Filling ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கு. இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேருக்கு தாங்க சீட்டு கிடச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர். ஒன்றாவது ரவுண்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் இருந்தாங்க, முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர். அதில் ஒன்றாவது ரவுண்டில் அலாட்மெண்ட்டை கையில் வாங்கிக்கிட்டு காலேஜ்லேயும் டிஎஃப்சிலையும் போய் சேர்ந்தவங்க இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர் தான். ஓகே, இப்போ இது வந்து ஜென்ரலாக செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒன்றாவது ரவுண்டில் எத்தனை பேர் போய் காலேஜ்லேயும் இப்போ வந்து அலாட்மெண்ட்டை வாங்கிட்டு காலேஜ்லேயும் டிஎஃப்சிலையும் போய் சேர்ந்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேர். மொத்தமாக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேர் சீட்டு வாங்கியிருக்காங்கிறது ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டோட ரிப்போர்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு இப்போ பெரிய லெவலில் நம்மளுடைய மெயின் மேட்ரே என்ன, வேக்கன்சி தான். இந்த வேக்கன்சியை ஓப்பன் பண்ணி பாருங்க. இதில் வந்து நீங்கள் வேக்கன்சி இப்படியும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, சிஇஜி கேம்பஸ்லாம் யாரோ சொன்னாங்க, சிஇஜி கேம்பஸ்லாம் தங்கம், சொர்க்க தங்கம். இங்கே ஒரு சீட்டு இல்லை பார்த்தீங்களா இல்லையா? சொர்க்க தங்கத்தை யாராவது வச்சிருப்பாங்களா? ஒரு சீட். சிஇஜி கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரோட கனவு. அந்த கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட இல்லாமல் காலி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிஇஜி கேம்பஸில் இப்போ ஒரு சில கம்யூனிட்டிக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே சீட்டு இல்லை. நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வேக்கன்சி இப்படி தான் பார்க்கணும்னு இல்லை. இங்கே பாருங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் வேக்கன்சி வெளியாயிருக்கு. இப்போ நான் முதல்ல காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக காமிச்சேன். இங்கே பாருங்க, ஆஃப்டர் ரவுண்ட் ஒன் கவுன்சிலிங்னு போட்டிருக்காங்கல்ல, இந்த வேக்கன்சியை பார்த்து பார்த்து நீங்கள் Choice Filling பண்ணலாம். இல்லை சார், நான் வேக்கன்சி பார்த்து எனக்கு Choice Filling பண்ண தெரியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, இங்கே லாகின் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாகின்னு இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். உள்ளே போயிட்டீங்கன்னா போதும். இந்த பாருங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்கள்லாம் ரெண்டு Choice Filling பண்ணணும்னு சொன்னேன்.
சார் ரெண்டு சாய்ஸ் Filling எங்களுக்கு பண்ண தெரியாது சார். எங்கே எதுக்கு பண்ண தெரியாது? இங்கே பாருங்க, ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகுதுல்ல, இதில் ஜென்ரலாகவும் பண்ணிக்கலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்களுக்கு, ஜென்ரல் மாணவர்களுக்கு இங்கே ரெண்டு ஆப்ஷன் காமிக்கவே காமிக்காது, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மொபைலில் பண்ணுறது சாய்ஸ் Filling ரொம்ப கஷ்டங்க. யாருமே லாக் பண்ணிட வேணாம். இங்கே பாருங்க இருக்க ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆயிரும். இப்படி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன காலேஜ் வேணுமோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த பிரான்ச் வேணுமோ, எந்த பிரான்ச் வேணுமோ அந்த பிரான்ச்சஸை நீங்கள் செலக்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி பேர் எல்லாம் சிஎஸ்சி தானே எடுக்க போகிறீங்க, அதுதான் இங்கே நடக்குது, வேறு எதுவும் நடக்காது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் தான் மோஸ்ட்லி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, ஃபோன்னால நம்ம இப்போ நம்ம சொன்னோம்ல, ஃபோன்னால இப்போ மொபைலில் நம்மளால் இதை பண்ணவே முடியலை. ஏன் பண்ண முடியல? இப்போ நான் மொபைலில் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, லேப்டாப்பாக இருந்தால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். தயவு செய்து உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லை யார்கிட்டயாவது லேப்டாப் இருந்தால் வாங்கி பண்ணுங்க. ஸோ அதுதான் என்னையை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. இல்லைனா இதில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ இங்கே பாருங்க, நான் ஃபோனில் பண்ணுறதுனால எனக்கு இதில் காமிக்கவே மாட்டேங்குது, இதில் பண்ணவே முடியல. ஸோ அதனால் நீங்கள் தயவு செய்து எங்கேயாவது லேப்டாப் உங்கள்கிட்ட இருக்கும், இல்லாட்டி கம்ப்யூட்டர் சென்டரில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஊரில் கம்ப்யூட்டர் சென்டர் இல்லாமையா இருக்கும், கட்டாயமாக இருக்கும். இங்கே பாருங்க, நான் இப்போ சிஎஸ்சியை செலக்ட் பண்ணிட்டேன்னா இங்கே தமிழ்நாட்டில் சிஎஸ்சி எங்கெங்கெல்லாம் சீட் இருக்கோ எல்லா காலேஜும் எனக்கு காமிக்கும். இப்போ எனக்கு சிஎஸ்சி எங்கெங்கெல்லாம் இருக்குதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரியில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி எல்லாமே எனக்கு காமிக்கும். இல்லை சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும்னு கேட்குறேன்னா டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்கல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும்னா இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் கொடுத்துட்டேன்னா தமிழ்நாட்டில் இப்போ கவர்மெண்ட் காலேஜில் எங்கெங்கெல்லாம் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு இடத்துல கூட இல்லைங்க. ஏ அப்பா, எல்லாத்தையும் நம்ம பசங்க கவர்மெண்ட் காலேஜில் சிஎஸ்சி சீட்லாம் அள்ளி தூக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மளுடைய முயற்சி தான். அவ்வளோ பேரையும் கவர்மெண்ட் காலேஜுக்கு போங்கடான்னு சொன்னால் கவர்மெண்ட் காலேஜில் சிஎஸ்சி சீட்டே இல்லாமல் ஆளாக இப்படி மாற்றிட்டாங்க. ஸோ அதே போல் நீங்கள் வேணுங்கிறத இதில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அட்டானமஸ் காலேஜாக வேணும் சார்னா நீங்கள் அட்டானமஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ அட்டானமஸ்னு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அட்டானமஸ் காலேஜ் எல்லாமே காமிக்கும். இங்கே பாருங்க, இப்படி அட்டானமஸ் காலேஜ் காமிக்குதுல. இப்போ இதில் எல்லா காலேஜ் இங்கே பாருங்க, ஆர்எம்டி காலேஜ், இந்த ஓசியில் ஜீரோ அப்படின்னு காமிக்குது பாருங்க. உங்க கம்யூனிட்டி காமிக்கும், ப்ளஸ் ஓசியில் ஜீரோன்னு காமிக்கும். நான் முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், இந்த ஓசியில் ஜீரோன்னு இருக்குன்னா அந்த காலேஜை தான் நான் ஃபர்ஸ்ட் சாய்ஸாவே வைக்கணும். இப்போ வந்து ஓசியில் ஜீரோன்னு இருக்கு. அப்போ வந்து இந்த லைவை பார்க்கக்கூடியவங்க என்ன பண்ணணும், லைக் பண்ணணும். லைவை பார்க்குற ஒரு ஒருத்தவங்களும் உங்களுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நேரலையில் பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து ஓசியில் ஜீரோன்னு இருக்கக்கூடிய அந்த கோர்சஸை ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்க. ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இங்க பாருங்க, ஓசியில் நிறையா சீட் இருக்குல்ல, அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நமக்கு அசால்ட்டாகவே வந்து கிடைக்கக்கூடிய காலேஜ் தான். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் Filling பண்ண போறீங்க மாணவர்களே. இதில் எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க கலந்துக்க மாட்டாங்கன்னா நமக்கு தெரியல. தயவு செய்து ஓசியில் ஜீரோ அப்படின்னு வந்து உங்கள் கம்யூனிட்டியில் மட்டும் சீட்டு காமிச்சிச்சுன்னா அந்த காலேஜை ஃபர்ஸ்ட் சாய்ஸில் வைக்க பாருங்க.
அதை கன்ஃபார்ம் எல்லாரும் சாய்ஸில் ஃபஸ்ட்டு வைக்க பார்க்கணும். ஸோ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இங்கே நிறைய காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாருங்களேன், நான் இப்போ இப்போ சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். ஆர்எம்டி காலேஜில், ஆர்எம்கே காலேஜில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காலேஜெல்லாம் நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஜேஎன்என் இந்த மாதிரி காலேஜெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஓசியில் சீட்டு ஃபுல்லான காலேஜ் ஜே இங்கே பாருங்கள், சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட்லலாம் சீட்டு காலி. அதே போல் பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜில் ஓசி காலே காலி. ராஜலட்சுமிலலாம் சுத்தமாகவே காலி. சவிதாலையும் சுத்தமாகவே காலி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே முடிஞ்சிருக்கு. இந்த இங்கே பாருங்க, ஜிஆர்டி காலேஜெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது ரவுண்டு மாணவர்கள் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இருந்தாலும் இந்த இங்கே பாருங்க, ஈஸ்வரியில் ஜீரோ. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு. இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றே செலக்ட் பண்ணி பார்க்கலாம். பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பத்மாவதி இன்ஜினியரிங் காலேஜில் ஜீரோ ஜீரோ. பரவாயில்ல, இந்த வாட்டி நிறைய பெரிய பெரிய காலேஜெல்லாம் சிஎஸ்சி தான். நம்ம பசங்க சிஎஸ்சி தான் படிக்கணும்னு இருக்காங்க, வேற எதுவுமே படிக்கல. லொயாலா ஐகாமில் ஜீரோ, லொயாலா ஐகாமில் zero, government college Coimbatore zero, C I T Coimbatore zero, எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு வந்திருக்கு. ஸோ பிஎஸ்சி ஐடெக்லையும் ஜீரோ வந்துருச்சு. இது எப்பவும் வர்றது தான். பர்கூர் காலேஜும் சி ஜீரோன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜீரோன்னு வராத காலேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஈஸ்வர் காலேஜில் ஜீரோ, டாக்டர் என்ஜிபிஏ இந்த லெவலுக்கு ஜீரோ வந்திருக்கு, கற்பகம் இன்ஸ்டியூட்ல ஜீரோ வந்திருக்கு. சிஎஸ்சி நான் சொல்லிட்டு இருக்கேன் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி முன்னோட்டம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக. ராமகிருஷ்ணால ஜீரோ வந்துருச்சு, கிருஷ்ணா காலேஜ்ல ஜீரோ வந்துருச்சு. யாரோ சொன்னாங்க நாலாயிரம் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குன்னு. இதெல்லாம் கிருஷ்ணாலாம் தூக்கிடுவாங்க பசங்க. குமாரகுருவில் ஜீரோ வந்துருச்சு, கொங்குல ஜீரோ வந்துருச்சு, ஹிந்துஸ்தான்லயே ஜீரோ வந்திருக்குப்பா, கற்பகம்ல ஜீரோ, இதெல்லாம் ஜீரோ ஜீரோன்னு வந்திருக்கு. ஜீரோன்னு வந்திருக்கக்கூடிய காலேஜ் டாக்டர் மகாலிங்கம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாகவே நிரம்பிய கல்லூரிகள். பண்ணாரி அம்மன்ல ஜீரோ வந்துருச்சு. நான் வந்து உங்க கம்யூனிட்டியில அந்த பக்கம் காமிக்கும், இருந்தாலும் நான் வந்து ஓசியில ஜீரோ ஆன காலேஜ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். லைவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு சாய்ஸ் Filling ஹெல்ப் சொல்ல போறோம். யாரும் கவலைப்பட வேணாம். பொறுமையா மூணு நாள் சாய்ஸ் Filling பண்ணலாம். நைட்டும் பகலுமா இரவும் பகலுமா மூணு நாள் உங்க வாழ்க்கையை நீங்க தேட போறீங்க. சோனா காலேஜில் ஜீரோ. நம்ம எது எதெல்லாம் எதிர்பார்த்தோமோ இங்கே பாரு, கவர்மெண்ட் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஜீரோன்னு வந்திருக்கு. ஒரு காலேஜை மிஸ் பண்ணல நம்ம பசங்க, தூக்கிட்டாங்க. கவர்மெண்ட் காலேஜெல்லாம் ஒன்று விட மாட்டேன்டான்னு தூக்கிருக்காங்க. வேலம்மாள் காலேஜ் மதுரையில் ஜீரோ, சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டை சொல்லிட்டு இருக்கேன். பிஎஸ்என்ஏ காலேஜில் ஜீரோ, ஓசியில் அழகப்பா செட்டியாரில் ஜீரோ, தியாகராஜர் காலேஜ்லாம் சொல்லவே வேணாம், எப்பவும் ஜீரோ தான். National college zero, Mefco college zero, K ராமகிருஷ்ணால zero, திருச்சியில் உள்ளதில் சாரநாதனில் ஜீரோ, பரவாயில்ல, நம்ம சொன்ன காலேஜை தான் எடுத்திருக்காங்க ஒன்றாவது ரவுண்டில். கேபிஆர் காலேஜில் ஜீரோ, கேஜிஐஎஸ்எல்ல ஜீரோ வந்திருக்கு, கலைஞர் கருணாநிதியிலே ஜீரோ வந்துருச்சு. Super super. கலைஞர் கருணாநிதி காலேஜெலாம் நம்ம எதிர்பார்த்தது தான் இந்த வருஷம் சீட்டு ஃபில் ஆயிருன்னு. ஓகே, இதுதான் சிஎஸ்சியோட நிலவரங்க. ஸோ மாணவர்களே, ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக வந்து நீங்கள் நான் இப்போ ஃபோனில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு பையனுக்கு வந்து ஜென்ரலாக உங்களுக்கு பார்த்தேன். இங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே போனீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் உள்ளே போயிட்டீங்கன்னாவே போதும், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் பண்ணிக்கலாம், ஜென்ரல்லையும் பண்ணிக்கலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அது வழியாக போயிட்டு நீங்கள் Choice Filling பண்ண பாருங்கள். ஸோ கொஞ்சம் வெப்சைட் டவுனாக கூட இருக்கும் கொஞ்சம், ஏன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் இந்த வெப்சைட் தாங்குமா தாங்குமா சொல்லுங்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும். இதுதான் இப்போ முன்னோட்டம், முன்னோட்டமான நிலவரம் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நமக்கே வெப்சைட் உள்ளே போனது அப்படியே நிற்கிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்குது. வெப்சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகி உள்ளே போக மாட்டேங்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இதுதான் முன்னோட்டமான நிலவரம். அடுத்த ஒரு லைவ்ல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஒரு இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் ஒன்றாவது ரவுண்டில், இருபத்தி ஆறாயிரம் ஒரு ரெண்டாயிரம், இருபத்தி ஆறு ஒரு ரெண்டாயிரம், இருபத்தி ஏழு இருபத்தெட்டாயிரம் பேர் தான் ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு எடுத்திருக்காங்கிறது நமக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி. இருபத்தொன்பதாயிரம் பேர் சீட்டு வாங்கினாங்க. காலேஜுக்கு போய் சேர்ந்தவங்க, டிஎஃப்சியில் போய் சேர்ந்தவங்க இருபத்தெட்டாயிரம் பேர் தான். ஸோ ஒரு பத்தாயிரம் பேர் மிஸ் ஆயிருக்காங்க. அது எல்லாமே இருந்தாலுமே நல்ல நல்ல காலேஜ், பெரிய பெரிய காலேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை எடுத்துட்டாங்கிறதும் ஒரு வருத்தமான ஒரு செய்தியாகவும் பார்க்கப்படுது. இங்கே பாருங்க, வெப்சைட் மறுபடியும் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த லாகின் ஐடியை கொடுத்து நீங்கள் தயவு செய்து போய் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக Choice Filling பண்ண வேண்டியதான். நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் அந்த இது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு Choice Filling உதவிகள் தேவைப்பட்டால் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாக பண்ணி காமிச்சேன். முதல்ல செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் நீங்கள் பொண்ணு போய் பண்ணிக்கலாம். இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போய் இப்படி உங்களோட செவன் பாயிண்ட் ஃபைவ் ஐடியா கொடுத்தீங்கன்னா இப்போ ஓப்பன் ஆகுதா மாணவர்களே? செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எல்லாத்தையும் வைக்கணும் சாய்ஸில். செல் எல்லா சாய்ஸும் வைங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எல்லா சாய்ஸையும் வைங்க. நான் பாருங்களேன், இந்த மெக்கானிக்கல் வந்து பெரிய பெரிய காலேஜ்லையுமே சீட் இருக்குங்க. மெக்கானிக்கல்லாம் வந்து சொல்லவே வேணாம், நிறைய காலேஜில் மெக்கானிக்கல். இங்கே பாருங்க, நான் மெக்கானிக்கல் கூட நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம பசங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கோர்ஸ் மேலே ஆசை காட்டுறனால தான் இங்கே பஞ்சாயத்தே ஆரம்பிக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் வந்து இந்த இதில் ஃபோனில் பண்ணுறனால நீங்கள் ஃபோனில் பண்ணாதீங்க. ஃபோனில் தயவு செய்து பண்ண வேணாம். ஃபோனில் பண்ணீங்கன்னா உங்களால் Choice Filling பண்ண முடியாது. இதுதான் உண்மை.
இதில் நீங்கள் ஃபோனில் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக சாய்ஸ் Filling உங்களால் பண்ணவே முடியாது. ஏன்னா இது ரொம்ப டஃப்பாக இருக்கும். இந்த மெக்கானிக்கல் பாருங்களேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பெரிய பெரிய காலேஜில் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெக்கானிக்கலுமே பையன் எடுத்திருக்கான் இந்த வாட்டி. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆர்எம்கே காலேஜில் மெக்கானிக்கல் சீட்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. மெக்கானிக்கல் காலேஜ் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பெரிய பெரிய காலேஜில் சீட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. மெக்கானிக்கல்லாம் இங்கே பாருங்கள், சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட்லலாம் இருக்குது. இது நீங்கள் மெக்கானிக்கல்லாம் எடுத்தீங்கன்னா நல்ல பெரிய காலேஜே உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகே, இதுதான் இப்போ முன்னோட்டமான நிலவரம். ஸோ சாய்ஸ் Filling வந்து பொறுமையாக பண்ணலாம், அவசரப்பட வேணாம். இதில் வேறு ஏதாவது வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களாங்கிறத நான் பார்த்தாகணும். ஏன்னா எவ்வளோ பேருக்கு ஒன்றாவது ரவுண்டில் இடங்கள்லாம் கிடைச்சிச்சிங்கிற விவரங்கள் எப்போவுமே கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து இதுக்கான விவரங்கள் இங்கே எதுவுமே கொடுக்கப்படலை. ஆனால் ஒன்றாவது ரவுண்டில் எவ்வளோ பேருக்கு சீட்டு கிடைச்சிச்சிங்கிற விவரங்கள் நமக்கு இங்கே பாருங்க இருக்குது, டேட்டாவோட இருக்குது. இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேருக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சிருக்கு, இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர். அதே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. பசங்க எல்லாம் பொறுமையாக வந்து இந்த இதுக்குள்ளே போய் சாய்ஸ் Filling பண்ணுங்கள். வேக்கன்சி லிஸ்ட்டு பார்க்கணுன்னா நான் குரூப்பில் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். வேக்கன்சி லிஸ்ட்டு இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வேக்கன்சி லிஸ்ட்டு இதுலேயே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே.